வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்முடைய Side fat மற்றும் உங்களுடைய உடல் பருமன் குறைய முக்கியமான நம்ம ஆசனாஸ் பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்கிறதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட் எடுத்த பிறகு செய்கிறதா இருந்தால் ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். வெறும் வயிற்றுல யோகாசனம் என்பது தாராளமாக செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இப்போ நம்ம ஆசனத்துக்கு போகலாம். இப்போ கைகளை இப்படி கொண்டு வரோம். கொண்டு வந்த பிறகு இதுல ஒரு வார்ம் அப் செய்யணும். ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கை எப்படி இதுல நம்ம ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். இதுல செய்யறதுனால உங்களுடைய பக்கவாட்டுல இருக்கின்ற தேவையில்லாத கழிவுப் பொருள் என்பது வெளியேற்றப்படுகிறதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய இடுப்பு ஸ்தானத்திற்கும் பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இப்போ அடுத்த பயிற்சி பார்க்கலாம். கால்களை இந்த நிலையில வச்சுட்டு இந்த பக்கம் டேர்ன் பண்றோம். இப்போ இந்த பக்கம் செய்யறதுனால இந்த டைரக்ஷன்ல நம்ம செய்யறோம். உங்களுடைய கையை கொண்டு வந்து மூட்டுக்கு மேல் ஸ்தானத்துல பிடிக்கிறோம். இதுல ஒரு 20 எண்ணிக்கை நம்ம அப்படியே செய்யலாம். இந்த பயிற்சி செய்யறதுனால உங்களுடைய கண் பார்வை என்பது தெளிவடையக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அதே போல உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலை, உங்களுடைய மூட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். உங்களுடைய கண் பார்வை என்பது தெளிவடையப்படுகிறது. உங்களுடைய கழுத்து பகுதிக்கும் தோள்பட்டை பகுதிக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். எல்லாமே ஒரு 2 சுற்றுகள் என்பது செய்யலாம். ஒரு 20 எண்ணிக்கை இந்த பக்கம், ஒரு 20 எண்ணிக்கை இந்த பக்கம், ஒரு 20 எண்ணிக்கை, அதாவது வலது பக்கம் இடது பக்கம் 20 20 எண்ணிக்கை என்பது ஒரு சுற்று. இது போல 2 சுற்றுகள் என்பது நம்ம தாராளமா செய்யலாம். இப்போ மூன்றாவதா ஒரு பயிற்சி என்பது பார்க்கலாம்.
இப்போ இந்த நிலைக்கு நம்ம வந்துடுறோம். வந்துட்டு இப்போ இந்த காலை மடக்குறோம். எந்த காலை மடக்குறோமோ அந்த கை பின் ஸ்தானத்துல கொண்டு வரும். இந்த கையை இங்கிருந்து கொண்டு வரும். உங்களால எந்த அளவுக்கு உங்களால பிடிக்க முடிகிறதோ அந்த அளவுக்கு பிடிக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு என்னால இந்த அளவுக்கு பிடிக்க முடியுதுன்னா பிடிக்கலாம், இல்ல என்னால இந்த அளவுக்கு தான் வருதுன்னா தவறு இல்லை. உங்களுடைய கழுத்து பகுதி என்பது இந்த பக்கம் திருப்பணும். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இப்போ இந்த கால் சேரும். எந்த கால் மடக்கிறோமோ அந்த கை பின் ஸ்தானம். இந்த ஆசனம் பார்க்கும் பொழுது நம்ம வந்து ஒரு வக்கரமான ஒரு நிலையில இருப்பதனால இதற்கு வக்கராசனம் ஒரு பெயர் உண்டு. இதுல செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய தோள்பட்டை வலி என்பது சரி செய்யப்படுகிறது. முது வலிக்கு ரொம்ப நல்லது. உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலைன்னு பார்க்கலாம். உங்களுடைய தொந்தி குறைகின்ற ஒரு போஸ்டர் பார்க்கலாம். சக்கரை வியாதிக்கு ரொம்ப எளிமையான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். ஒரு 50 எண்ணிக்கை 2 சுற்றுகள் என்பது செய்யலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை செய்யும் பொழுது ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கின்ற சக்கரை வியாதி என்பது சரி செய்யப்படுகிறது. இது தாராளமா நீங்க 2 இல்ல 3 சுற்றுகள் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பாத்தீங்கன்னா யூட்ரஸுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். பிசிஓடிக்கு நல்லது. பிசிஓஎஸ் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாகவும் செய்யலாம். இது ரொம்ப எளிமையா இருக்கக்கூடிய பயிற்சிகள். இதை செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய உடல் பருமனும் குறைகின்ற ஒரு நிலையும் பார்க்கலாம். சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது. அதே போல முதுவலிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சிகளாக பார்க்கலாம். இத பயிற்சிகளை செய்து பலன் அடையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.